ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு வந்து சப்பாத்து இந்த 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 புள்ளவர் பின்னி ஆல்ரெடி வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். நீங்கள் விரும்பினா நம்ம சேனலில் இருக்கு பார்க்கலாம். இதுக்கு மேட்சிங்காக நான் வந்து ஒரு சப்பாத்து மாதிரி பேபிக்கு ஒரு குட்டி சப்பாத்து பின்ன போகிறேன். இப்போ என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து இப்போ மார்க் பண்ணுறதுக்கு வேணும்னா உங்கள்கிட்ட தைய என்ன சட்டை பின் இருந்தால் அதை யூஸ் ப பயன்படுத்தலாம். மற்ற கொழுவி தைக்கிறதுக்கு ஊசி எடுத்து வச்சுக்கிறேன். அப்படி உள்ள போடுற ஊசி, அப்புறம் கத்திரிக்கோல். நான் மூன்று தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியால் பின்ன போகிறேன். மேல் விளிம்புக்கு மட்டும் ரெண்டு தசம் அஞ்சால் பின்ன போகிறேன். இப்படி சப்பாத்து தான் பின்ன போகிறேன். நான் ரெண்டு பின் ரெண்டு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. டக்குன்னு பின்னிடலாம். இப்போ ரெண்டு பின் ரெண்டு பார்ப்போம். இந்த சப்பாத்து வந்து நான் வந்து ஆறுலேருந்து ஒன்பது மாதத்துக்குரியது பின்ன போகிறேன். மூணு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியால் பின்ன போகிறேன். நீங்கள் வந்து ஆறு மா மூணுலேருந்து ஆறு மாதம்னு சொன்னால் மூன்று மில்லிமீட்டர் கம்பியால் பின்னுங்க. அதை விட சின்ன சப்பாத்து வேணுமென்று சொன்னால் சைவர் மூன்று மாதம்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியால் பின்னுங்க. இப்போ என்னென்னு பின் ரெண்டு பார்ப்போம். முடிச்சு போட்டுட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு செயின் பின்னிட்டு நாலு செயின் பின்னிட்டு ஒன்று ரெண்டு மூணு அந்த நாலாவது கடைசி செயினுக்குள்ளே இங்கேருந்து பார்த்தா முதலாவது செயின், இங்கேருந்து பார்த்தா நாலாவது கடைசி செயினுக்குள்ளே வந்து டபுள் க்ரோஸே பின்னுறேன். ஒன் டபுள் க்ரோஸு, இன்னும் ஒரு டபுள் க்ரோஸு இதுக்கு பின்ன. இப்போ த்ரீ செயினையும் சேர்த்து, அதாவது முதல் பின்னின செயினையும் இப்போ பின்னின ரெண்டு டபுள் க்ரோஸையும் சேர்த்து மூன்று டபுள் க்ரோஸு வந்துட்டு இப்போ ஒன்று ரெண்டு செயின் பின்னி திரும்ப அந்த இதுக்குள்ளேயே த்ரீ டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். ஒன்று ரெண்டு மூணு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லாரும் ஈஸியாக பின்னலாம். பின்னிட்டு ஒன்று ரெண்டு செயின் பின்னி திரும்ப இதுக்கு த்ரீ டபுள் க்ரோஸே பின்னலாம். அந்த க்ரனி ஸ்கொயர்ன்னுவாங்க அது ஒன்று ரெண்டு மூன்று. இப்போ த்ரீ செயின் பின்னி த்ரீ த்ரீ டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். ஒன்று ரெண்டு செயின் பின்னி ஒன்று ரெண்டு மூன்று இருக்குது, மூன்று இது இன்னும் ஒருக்கா பின்ன போனோம். அதாவது சதுரமாக வர்றதுக்கு ஒன்று ரெண்டு மூன்று த்ரீ டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். அதாவது நாலு மூளை வரும். இப்போ ஒன்று ரெண்டு செயின் பின்னி முதல் பின்னின மூன்றாவது செயினுக்குள்ளே இங்கே ஒன்று ரெண்டு மூன்றாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னணும். பின்னிங்க ஒரு சதுர இது வரும். பாருங்க, ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று நாலு மூளை வரும். இப்போ இதை வந்து நான் இங்கேருந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னி இப்படி இந்த இதுக்குள்ளே நடுவுக்குள்ளே மூளை பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டு நான் வந்து அடுத்த கலர் மாற்ற போகிறேன். நீங்கள் வேணுமென்னா கட் பண்ணி போட்டு தனித்தனியாக ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணலாம். இப்போ நான் டிரெக்டாக வந்து இப்படி வச்சு மற்ற கலராக மாற்ற போகிறேன். இப்போ முடிச்சு போட்டுட்டு இதை கொண்டு வந்து இப்படி வச்சுக்கொண்டு இதுக்குள்ளால் இதை இழுக்க போகிறேன். இழுத்துட்டு ஒன்று ரெண்டு மூணு த்ரீ செயின் பின்னுறேன். பின்னிட்டு இதுக்குள்ளே க்ரணி ஸ்கொயர் தான் பின்னுறேன். இப்போ இதுக்குள்ளே த்ரீ செயின் பின்னிட்டு ஒன் டபுள் க்ரோஸு என்ன ஒரு டபுள் க்ரோஸு, அதாவது த்ரீ செயினும் டூ டபுள் க்ரோஸையும் பின்னிட்டு ரெண்டு செயின் ஒன்று ரெண்டு செயின் பின்னி திரும்ப அதுக்குள்ளேயே த்ரீ டபுள் க்ரோஸை பின்னணும். இப்படி நாலு மூலைக்கு பின்னணும். ஒன்று ரெண்டு மூன்று. தேவையில்லாத நூல்களை வெட்டி விடணும். இனி அடுத்த மூலைக்கு வந்து த்ரீ டபுள் க்ரோஸு ஒன்று ரெண்டு சாரி ரெண்டு மூன்று ஒன்று ரெண்டு செயின் த்ரீ டபுள் க்ரோஸு ஒன்று ரெண்டு மூன்று. இப்படி இதுக்குள்ளேயும் three double crochet two chain three double crochet two chain பின்னணும். பின்னி போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நாலு மூலைக்கும் வந்து பின்னிட்டேன். இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ள கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு நான் வேணுமென்னா இதை கட் பண்ணியும் இதுலேயே கட் பண்ணி போட்டு நாங்கள் வேணும்னா மூளையை கொண்டு வேறு நூல் மாற்றிட்டு மாற்றலாம், கட் பண்ணி கட் பண்ணி. இப்போ இது ஸ்க்ரனிக் ஸ்கொயர்ன்ற ஓகே. இப்போ அடுத்த வரி வந்து நான் வந்து இப்போ இந்த மூலைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வேறு சாம்பல் கலர், இந்த முறை சாம்பல் கலர் நூல் எடுக்க போகிறேன். கொண்டு வந்து இப்படி முடிச்சு பண்ணிட்டுட்டு இதுக்குள்ளால எடுத்து ஒன்று ரெண்டு மூன்று மூன்று செயின் பின்னி இதுக்குள்ளே இன்னொரு டபுள் க்ரோஸே பின்னணும். ஒன்று ரெண்டு பின்னிட்டு இந்த மூன்றுக்கு மூன்று டபுள் க்ரோஸைக்கு மேலே ஒரு ஒரு டபுள் க்ரோஸே வரும். ஒன்று பக்கத்து வைக்க ஒன்று, சாரி அடுத்து வைக்க ஒன் டபுள் க்ரோஸே, அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டபுள் க்ரோஸே வரும். இப்போ இதுக்குள்ள ஒரு டபுள் க்ரோஸு, இந்த மூன்றுக்கு மேலேயும் ஒரு டபுள் க்ரோஸே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு டபுள் க்ரோஸை பின்னினா இந்த மூன்றுக்கு மேலே மூன்று, இஞ்சால மூன்று ஆறு பின்னிருக்கேன். இஞ்சால இதுக்குள்ளே ரெண்டு பின்ன பண்ண ஏழு எட்டு டபுள் க்ரோஸை இப்போ பின்னிட்டேன். இனி என்ன போகிறோன்னா இருபத்தி ரெண்டு செயின் பின்ன போகணும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு, சாரி ஒன்று ரெண்டு மூ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டபுள் க்ரோஸே பின்னிருக்கேன். அப்படியே பின்னினதை இப்படி இங்கால திருப்பி கொண்டு வரணும். கொஞ்சம் ஒன்று இதில் வந்து த்ரீ மூன்றாவது செயினுக்குள்ளே இப்படி கொழு குத்தி கொழுவி, சாரி மூன்றாவது செயினுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூன்றாவது சாரி மூன்றாவது செயினுக்குள்ளே இப்படி கொடுத்து இதை வந்து பார்க்கணும். நேராக இருக்கணும், நேராக கொண்டு வரணும். நேராக கொண்டு வந்து இதுக்குள்ளால கொடுத்து இப்படி எடுக்க போகிறோம். எடுத்துட்டு ஒன்று ரெண்டு மூணு த்ரீ செயின் பின்னிட்டு இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். இப்படியே ஒன் டபுள் க்ரோஸை பின்னணும். நீங்கள் இப்போ வந்து இங்கே இருந்து இதுக்கான எல்லாத்துக்கையும் ஒன் டபுள் க்ரோஸை பின்னி கொண்டு வாங்க. இப்போ வந்து இருபத்தி ரெண்டு செயினுக்குள்ளேயும் ஒன் டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ இது அந்த சைட் ஒன் டபுள் க்ரோஸே இருக்குது இப்படி சைட் இந்த ஒன் டபுள் க்ரோஸே. அப்போ அதுக்குள்ளே சைடில் வந்து நான் ரெண்டு டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். ஒன்று இதில் ரெண்டு பின்ன ரெண்டு. அதே மாதிரி இந்த சைட்லேயும் இந்த இதில் ரெண்டு டபுள் க்ரோஸை பின்னணும். மிச்சம் எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் டபுள் க்ரோஸு பின்ன போகிறேன். சுத்த வர ஒன் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். நாங்கள் பின்னிக்க இந்த மிச்ச நூலுகளையும் இந்த இதோட சேர்த்து உள்ளுக்கு விட்டு பின்னி கொண்டு வந்துட்டோம்னா எங்களுக்கு ஈஸி. திரும்ப அதை கொண்டே செருவி வெட்டி கொண்டு இருக்க தேவையில்லை. த்ரீ இதுக்குள்ளே இந்த மூளைக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸை பின்னணும். மிச்சம் எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் டபுள் க்ரோஸை, அதாவது மூன்று இதுக்கு மேலேயும் மூன்று, ஒன்று ரெண்டு மூணுன்னா இதில் மூன்று, அதே மாதிரி இங்கால மூன்று. இப்போ வந்து இந்த மூளைக்குள்ளே ஒன் ஒரு டபுள் க்ரோஸு, இந்த one double crochet, one double crochet, one double crochet, one double crochet, one. பின்னியாச்சு. இதில் இந்த சைட்டுக்கு அங்கால் பக்கம் பின்னின மாதிரி இதில் ரெண்டு டபுள் க்ரோஸே வரும். சாரி, ஒன்று பக்கத்து செயினுக்குள்ள ஒன்று பின்னிட்டு மூன்றாவதுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு செயின் பின்னினாங்க. இப்போ இப்படியே இது ஃபுல்லாக ஒன் டபுள் க்ரோஸை பின்னி கொண்டு வந்து இந்த சைட்டில் டபுள் க்ரோஸை அந்த இதுக்குள்ளே ரெண்டு டபுள் க்ரோஸு, அதாவது அந்த டபுள் க்ரோஸ் இந்த சைட் நீட்டு கூட தானே, அப்போ இதில் ஒரு டபுள் க்ரோஸ் இதில் ஒரு டபுள் க்ரோஸை பின்னிட்டு மிச்சம் எல்லாத்துக்கையும் ஒன் டபுள் க்ரோஸை பின்னி கொண்டு வந்து அதே மாதிரி இந்த சைட்லேயும் அந்த ரெண்டு டபுள் க்ரோஸை பின்னினாங்க.
இப்போ வந்து சுத்த இப்போ இங்கே ஆன பின்னி கொண்டு வந்துட்டேன் முன்பக்கம் மார்க்கான. இப்போ வந்து இந்த ரெண்டு டபுள் க்ரோஸையும் ஒன்று ரெண்டு சேர்த்து ஒன்றா பின்னணும். பின்னி போட்டு இந்த மார்க் பண்ணினதை எடுத்துட்டு அடுத்த ரெண்டு டபுள் க்ரோஸையும் ஒன்று ரெண்டு சேர்த்து ஒன்றா பின்னணும். அதுக்கு அடுத்த ரெண்டு டபுள் க்ரோஸையும், அதாவது ஆறு டபுள் க்ரோஸு ஒன்று ரெண்டு, அப்போ வந்து ஆறு டபுள் க்ரோஸு டோட்டலாக. அப்போ இவ்வி ரெண்டாக சேர்த்து பின்னிருக்கிறோம், அதாவது மூன்று தரம் ரெண்டு டபுள் க்ரோஸ் ஒண்டா ரெண்டு டபுள் க்ரோஸ் ஒண்டா ரெண்டு டபுள் க்ரோஸ் ஒண்டா மூன்று தரம் பின்னிருக்கிறோம். இனி வந்து மிச்சம் எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸு பின்ன போகிறோம். இனி இங்கே காண ஒன் டபுள் க்ரோஸை கொண்டு பி ஒன் டபுள் க்ரோஸை பின்னிட்டு இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ண போகிறோம். த்ரீ மூன்றாவது செயினுக்குள்ளே ஜாயின் பண்ணணும். இங்கே ஆனால் ஒன் டபுள் க்ரோஸை பின்னணும். இப்போ வந்து சுத்த வர பின்னி கொண்டு வந்துட்டேன். மூன்றாவது செயினுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்கு கொண்டு வந்து மூன்றாவதுக்குள்ளே கொண்டு வந்து ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் வேறு கலர் லைட் ப்ளூ மாற்ற போகிறேன், மெல்லிய நீலம் மாற்ற போகிறேன். அப்போ அதுக்கு டிரெக்டாக நீங்கள் இப்போ ஒரே கலரில் பின்னலும் பின்னலாம். அதுக்கு நூல் நீங்கள் சே மாற்ற தேவையில்லை, அப்படியே பின்னி கொண்டு போனேன். நான் கலர்கள் மாற்றி மாற்றி பின்னுற நாடி ஜாயின் பண்ணி பண்ணி நீங்கள் எத்தனை கலர் வேணுமென்னாலும் கலந்து பின்னலாம். இழுத்து போட்டு இதை இதோட கட்டிட்டு இந்த நூலை கொஞ்சம் வெட்டி விடப்போம். வெட்டிட்டு இந்த மிச்ச நூல் எல்லாத்தையும் நீங்கள் பின்னேக்கி இதுக்குள்ளேயே சேர்த்து பின்னிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸி மாதிரி. இப்போ வந்து பக்கத்து இதுக்குள்ளே ஒன் சாரி த்ரீ செயின் பின்னணும். ஒன்று ரெண்டு மூன்று த்ரீ செயின் பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸு, பக்கத்தில் ஒன் டபுள் க்ரோஸு, பக்கத்து இதுக்கு ஒன் டபுள் க்ரோஸு, பக்கத்து இதுக்கு one double crochet, one double crochet, one double crochet. இப்போ வந்து நாங்கள் அந்த ஜாயின் பண்ணினதுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அந்த ஜாயின் பண்ணின இடத்துல வந்து மூன்று டபுள் க்ரோஸு சேர்த்து பின்ன போகிறோம். இப்போ இதில் தான் ஜாயின் பண்ணினாங்க பார்த்திங்கன்னா மூன்று ஒன்றா பின்னினாங்க. இப்போ அதுக்கிட்ட அதுக்கு முன்னுக்கு இருக்கிற டபுள் க்ரோஸையும் சேர்த்து இந்த ஜாயின் பண்ணின டபுள் க்ரோஸு ஜாயின் பண்ணினேன்னா அந்த சேர்த்து பின்னின டபுள் க்ரோஸு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற டபுள் க்ரோஸு சேர்த்து மூன்று டபுள் க்ரோஸும் ஒன்றா சேர்த்து பின்ன போகிறேன். இங்கே பார்த்திங்கன்னா இந்த இதுக்கிட்ட மூன்று டபுள் க்ரோஸும் ஒன்றா சேர்த்து பின்னினா அது இந்த முன் டபுள் க்ரோஸையும் அந்த டபுள் க்ரோஸையும் பக்கத்து டபுள் க்ரோஸையும் சேர்த்து ஒன்றா பின்னிருக்கிறேன். பின்னி போட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் இனி மற்ற பக்கம் சேர்த்து பின்னின டபுள் க்ரோஸை காண ஒன் டபுள் க்ரோஸே பின்னணும். இதுக்கிட்ட சேர்த்து பின்னினோம் அந்த மூன்று டபுள் க்ரோஸையும் சேர்த்து ஒன்றா ஒரு டபுள் க்ரோஸையாக பின்னணும். இனி அது வரைக்கும் மிச்சம் எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸு.
இப்போ வந்து நான் இந்த சேர்த்து பின்னின மூன்று டபுள் க்ரோஸை ஒன்றா சேர்த்து பின்னின ஒன்று ரெண்டு மூன்று இங்கே காண ஒன் டபுள் க்ரோஸை பின்னணும். பின்னி போட்டு காட்டுறேன். இப்போ வந்து இங்கே ஆனால் ஒன் டபுள் க்ரோஸை பின்னியாச்சு. இனி இந்த சேர்த்து பின்னின மூன்று டபுள் க்ரோஸை இருக்குது தானே, அதை என்ன செய்ய போகிறோம், சேர்த்து பின்ன போகிறோம். ஒன்று பக்கத்து இருக்க ரெண்டு பக்கத்து இருக்க மூன்று, மூன்று டபுள் க்ரோஸையும் ஒன்றா சேர்த்து பின்ன போகிறோம். கம்பியில் நாலு நூல் இருக்குது, இப்படி இழுத்து ஒன்றா பின்னிட்டு மிச்சம் எல்லாத்துக்குள்ளேயும் வழக்கம் போல் இஞ்சகான ஒன் டபுள் க்ரோஸை பின்னி மூன்றாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்க போகிறோம். வேணும் பின்னிட்டு காட்டுறேன். இது வந்து கஷ்டமண்டு இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ இஞ்சான பின்னிட்டேன். மூன்றாவது செயினுக்கு கொண்டு வந்து ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்குள்ளே கொண்டு வந்து எடுத்து முடிச்சாச்சு. இவ்வளோ தான் சப்பாத்து. ரொம்ப ரொம்ப ஈஸி, கஷ்டமண்டு இல்லை. இனி வந்து கீழ் பக்கத்தை மிச்ச நூலை இதுக்கு சரி விட்டுட்டு ஆக ஒட்ட வெட்டி விட்டோம்னா அப்புறம் கலாண்டு வந்துடும். அப்புறம் மிச்ச நூலை கொண்டு வந்து கொஞ்சம் செடி விட்டுட்டு விட்டுனா கலர் ஆகுது. ஓகே, இனி வந்து இந்த ரெண்டையும் சரிசமனாக இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்து இவ்வளோ தான் சப்பாத்து. இனி இதை ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி வச்சுட்டு நீங்கள் கம்பியில் சேர்த்து கம்பியால் கொழுவி எடுத்தாலும் ஓகே, இல்லைன்னு சொன்னால் அதில் இப்போ நான் வந்து அப்படி இதுக்கால கொடுத்து இதில் ஒரு கட்டு போட்டுட்டு இப்போ வந்து ஜாயின் பண்ண போகிறேன். இந்த செயின் அந்த உள்பக்க சரி சமனாக வச்சுக்கொண்டு இந்த செயினிൻ്റെ உள்பக்கத்துக்கு இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு செயினாக இருக்கும். അതിൻ്റെ உள்பக்கத்துக்குள்ளேயும் அது மாதிரி மற்ற பக்கத்துண்ட செயின்ட்டு உள்பக்கத்துக்காலையும் கொடுத்தெடுத்து தைக்க போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுண்ட உள்பக்கம் இதுண்ட உள்பக்கம் இப்படி மாற்றி மாற்றி தைக்கலாம். இப்படி தைச்சோன்னா இப்படியும் இப்படியும் இப்படி இப்படி நேர நேராக அதில் உள்பக்கத்துக்கு தைச்சி கொண்டு வந்தோம்னா ஓகே. ஜாயின் பண்ணுற நிறைய விதமாக ஜாயின் பண்ணலாம். ஆனால் சில இது சப்பாத்தின் அடிப்பக்கம்னு சொன்னனாலே நாங்கள் கவனமாக ஜாயின் பண்ணணும். என்றால் அண்டும் சில ஆகலும் அந்த அண்டாத அளவுக்கு நாங்கள் தைக்கணும். சின்னாக்கள் நடக்கிறையில தான் நடக்க பெருசான நடக்கிற நடக்க மாட்டேனேன் இந்த வயசில். சைபர் ஆறு மாதம் மண்டேக்கு ஆறுலேருந்து ஒன்பது மாதம் மண்டேக்கு பெருசான சப்பாத்தியோட நடக்கிறது குறைவாக இருக்கும். அதனால நாங்கள் அண்டாத மாதிரி ஜாயின் பண்ணிட்டோம்னா ஈஸி. இப்போ வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டேன். மிச்ச நூலை வந்து நான் சும்மா இதுக்கியே சும்மா மிச்ச நூலை கொஞ்சம் இதுக்கு சிறுகி போட்டு வெட்டி விட்டோம்டா விட்டு சரி. நான் வந்து நூலுகள் மாற்றி மாற்றி ஜாயின் பண்ணி பின்னினால தான் கொஞ்சம் டைம் எடுத்து லேட் ஆனது. இப்போ நீங்கள் ஒரே கலர் நூல்லையே பின்னிக்கு உங்களுக்கு டக்குன்னு பின்னி முடிஞ்சிடும். இப்போ வந்து மேல் பக்கத்துக்கு வந்து நான் ரெண்டு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியாலேயே கம்பியால் மேல் பக்க இது பின்ன போகிறேன். சுத்த வர வெள்ளை நூல் எடுத்து ஜாயின் பண்ணிவிட்டு ஏன் ரெண்டு தசம் அஞ்சு மில்லியில் கொஞ்சம் டைட்டாக மேல் பக்கத்துக்காக அண்டு நிற்காமல் கொஞ்சம் ஒடுங்கி நிற்கிறதுக்காக சின்ன கம்பியால் பின்னுறேன். இப்போ இதுக்கால கொடுத்து முடிச்சு போட்டு எடுத்துட்டு ஒன் செயின் பின்னிட்டு எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் சிங்கிள் க்ரோஸே பின்ன போகிறேன். சுத்த வேறு அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் டைட் பண்ணியே பின்னுறேன். அதுதான் காலில் கொஞ்சம் டைட்டாக நிற்கும். இப்படியே சுத்த வர இப்படியே சுத்த வர ஒன் சிங்கிள் குரோஸை பின்னி இந்த ஒன் செயினுக்குள்ளே கொண்டு வந்து இப்படியே எல்லாத்துக்கும் ஒன் சிங்கிள் குரோஸை பின்னி வந்து இந்த முதலாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்க போகிறோம். இப்போ சுத்த வர பின்னியாச்சு. முதலாவது சிங்கிள் குரோஸு செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிச்சிட்டு மிச்ச நூலை கொண்டு வந்து இதுக்கு இழுத்து சரி விட்டுட்டு வெட்டி விட்டோம்னா சரி. இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்து பின்னியாச்சு. இவ்வளோ தான் சப்பாத்து. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஈஸியாக எல்லோரும் பின்னலாம் இந்த சப்பாத்து. ரொம்ப ரொம்ப ஈஸி, அவ்வளோ கஷ்டமெல்லாம் இல்லை. நான் இப்போ கலர் மாற்றி மாற்றி பின்னி ஜாயின் பண்ணினேன் அடித்தான் டைமும் எடுத்தது கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்கள் ஒரே கலரில் பின்னிங்கன்னா ஈஸியாக இன்னும் நீட்டாக வடிவாக இன்னும் இதாக இருக்கும். பாய் பாய். மேலும் வீடியோக்கள் பார்க்க போகிறீங்கன்னா மேலும் மேலும் வீடியோக்கள் பின்னி போடுவேன். இதெல்லாம் நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எதுவும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏதாவது இப்போ உங்களுக்கு பின்னணும் கொள்ளணும்னா போடுங்க. நான் டைம் இருக்க ஆறுதலாக பின்னி போடுவேன். இது இப்போ வந்து இது கேர்ள்ஸ் இந்த சப்பாத்தாக இருந்தால் நீங்கள் இதில் இது முத்துகள் இது டிசைனுகள் வச்சு பின்னலாம். நான் இது பாய்ஸுக்கு பின்னின நாடி இப்படி பின்னிருக்கிறேன் நார்மலாக. பாய் பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.